2022ஆம் ஆண்டு வெளியான காந்தாரா திரைப்படம் வெறும் 16 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டது. இருப்பினும் பாக்ஸ் ஆபிஸில் இது 400 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்தது. இந்த படம் ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இப்போது அக்டோபர் 2ஆம் தேதி வெளியாக உள்ள அதன் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ப்ரீக்வல் மூலம் மீண்டும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் உற்சாகம் மற்றும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. படம் வெளியாகுவதற்கு முன் ட்ரெய்லர் எப்போது வெளியாகும் என்பது குறித்து படக்குழு தகவலை வெளியிட்டுள்ளது. காந்தாரா அத்தியாயம் 1 தயாரிப்பாளர் இந்த உற்சாகமான செய்தியை தனது இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்து கொண்டுள்ளார். ஹோம்பலே பிலிம்ஸ் தங்கள் அதிகாரப்பூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ட்ரெய்லர் வெளியீட்டு தேதியை ரசிகர்களுடன் பகிர்ந்துள்ளது. அவர்கள், காந்தாரா அத்தியாயம் 1 உலகத்தை பாருங்கள், ஒரு லெஜண்ட் எழுச்சியை காணுங்கள். காந்தாரா அத்தியாயம் 1 ட்ரெய்லர் செப்டம்பர் 22ஆம் தேதி பிற்பகல் 12.45 மணிக்கு வெளியாகும் என்று பதிவிட்டுள்ளனர். செப்டம்பர் 22 என்பது நவராத்திரியின் முதல் நாள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காந்தாரா அத்தியாயம் 1 படப்பிடிப்பின் போது ஏராளமான தடைகள் படக்குழுவினருக்கு ஏற்பட்டது. இருந்தபோதிலும் வெற்றிகரமாக தற்போது ட்ரெய்லர் வெளியாக உள்ளதோடு இது ரசிகர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.